GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். அஷ்டம சனியோடைய தாக்கத்தினால உத்தியோகத்துல இது வரைக்கும் ரொம்ப போராட்டத்தை சந்திச்சுட்டு இருந்த கடகராசிக்காரங்க இந்த மாதம் முதல் கொஞ்சம் நிம்மதியை உணர்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம். காரணம், 12ல பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய அஷ்டமத்து சனியை பார்க்கறது தான். அந்த அஷ்டமத்து சனியை பார்க்கும்போது நல்ல பொருள் வரவு ஆதாயம் ஏற்படும். அதே நேரம் உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க வர ஜூன் 8ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் சிரமங்கள் நீங்க பெறுவாங்க. இந்த 8ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பழைய மாதிரி இருக்கிற மாதிரியே ஒரு சின்ன உணர்வு இருக்கும். ஆனா 8ஆம் தேதிக்கு மேல நீசத்திலிருந்து செவ்வாய் விலகிறதுனால நிச்சயமா பெரிய ஒரு நிம்மதியை உணர்வாங்க. அது வரைக்கும் சின்ன போராட்டங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிச்சுதான் ஆகணும். ஜூன் 8க்கு மேல நல்ல ஆதாயங்கள் லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா பெட்ரோல் சம்பந்தப்பட்ட துறையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, ஆலயம் சம்பந்த தொடர்புள்ள தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இது ஆதாயமான ஒரு நேரம் தான். அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யறது, அதுக்கப்புறம் ஹோட்டல், ஆடை அணிகலன்கள் விற்பனை, இதுல ஈடுபட்டிருக்கவங்களுக்கெல்லாம் இது யோகமான மாதம் தான் சொல்லணும். குடும்பத்துல மனமகிழ்ச்சி நிச்சயமா இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை அந்த அஷ்டம சனிக்கு விழுறதுனால பழைய மனக்கசப்புகள் நீங்கும். அதனால குடும்பத்துல கொஞ்சம் நிம்மதியும் சந்தோஷமும் எட்டி பார்க்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது பெரிய சண்டையில போய் முடிகிற ஆபத்து எதுவும் இல்லை. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க எச்சரிக்கை எடுத்துதான் ஆகணும். அவங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், அவங்களுடைய படிப்பாக இருக்கட்டும், ரெண்டு விஷயத்துலையுமே நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துதான் ஆகணும். புதிய பள்ளிகள்ல சேர்க்கக்கூடியவங்க, பிள்ளைகளை சேர்க்கக்கூடியவங்க கொஞ்சம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் சேர்க்கிற சூழல் ஏற்படும். ஆனா குருவோட பார்வை அஷ்டம சனி மேல விழுறதுனால எதுலையும் இறுதியில ஜெயம் காணக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு. உடல் ஆரோக்கியத்துல நாட்பட்ட நோய்கள் நீங்கிற ஒரு நேரம் தான் அது. ஆனால் ரத்தம் சம்பந்தப்பட்டதோ அல்லது ப்ரெஷர் சம்பந்தப்பட்டதோ சுகர் சம்பந்தப்பட்டதோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கணும். அரசாங்க ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கவும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கவும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன், திருப்போரூர் முருகன்.